கருப்பன் பேசுறேன் என் மக்கா. நீ கடந்து வரும் பாதை இந்த கருப்பனுடைய பாதை, மிகவும் எளிதான பாதை. இந்த பாதையானது உனக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறது என்றால் உனது கர்ம வினையானது குறைந்து கொண்டே வருகிறது என்று அர்த்தம். முதலில் நீ சிரமத்தை அனுபவித்து உன்னுடைய கர்ம வினை குறைந்து பிறகு நீ சந்தோஷமாக என்னுடைய பாதையில் பயணிபாய் என் மகனே. நீ என்னை நெருங்கும் தருணத்தில் உனக்கு நான் கட்டாயமாக என்னுடைய காட்சியை கொடுப்பேன். அந்த காட்சியானது ஆகாயத்தில் ஓங்கி விரிந்த மேகக் கூட்டத்தில் ஒரு வெள்ளை குதிரை ஆனது உன்னுடைய கண்களுக்கு மட்டும் தெரியும். அந்த வெள்ளை குதிரையில் பவனி வருபவன் இந்த கருப்பன். என்னுடைய குதிரை மட்டுமல்ல, காற்றாய் மாறி உன் முன்னே சென்று உன்னை காவல் காப்பவன் இந்த கருப்பன். உன்னை அனைத்து இடங்களுக்கும் பயமறியாது பயணிக்க வைப்பவன் இந்த வெள்ளை குதிரைக்காரன். நீ தனியாக வரும் பொழுது உன்னுடன் விளையாண்டு நிற்பவன் இந்த ஈரேழு பதினாலு லோகத்தையும் காவல் காக்கும் காவல்காரன். நீ வாகனத்தில் பயணிக்கும் பொழுது உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் உனது வண்டி வாகனத்தில் எரிபொருள் இல்லாமல் மற்றும் வாகனத்தை பழுது அடையச் செய்து உன் தலைமாடு காத்து நிற்பவன் இந்த வழியாடி கருப்பன். உன் வீட்டு ஈசானி மூலையில் நின்று அனுதினமும் உன்னையும் உன் குடும்பத்தையும் கவனித்து வருபவன் இந்த சப்பானி கருப்பன். உன்னுடைய வயல்களையும் தோப்புகளையும் விவசாயத்தையும் நீர்நிலைகளையும் காத்து நிற்பவன் இந்த மடை காத்த கருப்பன். இப்படி நீ எங்கு சென்றாலும் அனைத்துமாய் உன் கூட நின்று உன்னை காவல் காக்கும் காவல் அதிகாரி இந்த பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி. நீ என்னை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் என் பிள்ளை நீதி நேர்மை நியாயம் சமதர்மம் சகோதரத்துவம் பேணி வாழ்ந்து வந்தாள் உன்னை தேடி இந்த கருப்பன் கட்டாயம் வருவேன் என் மக்கா.
நான் இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தைக்கு லட்சம் அர்த்தங்கள் உண்டு. அதை அறிந்திடும் வல்லமை மனிதர்க்கு ஏது? நான் இருக்கிறேன், எல்லாம் அறிந்தவன் நானே என் மக்கா. நினைத்து நீங்கள் உறங்குங்கள். உங்களுக்கு நாளைய விடியலை நல்லதாக நான் அமைத்து தருவது என் பொறுப்பு என் மக்கா. உன் மனமே உன்னை வாழ வைக்கும், உன் மனமே உன்னை வீழ வைக்கும். ஒரு கையில் அருவாள் இருந்தாலும் மறுகையால் குதிரையின் கடிவாளம் பிடித்திருப்பதை பார். குதிரையை விட வேகமாக ஓடக்கூடியது உன் மனம். அதை அடக்கி ஆளும் சக்தியை பக்தி உனக்கு கொடுக்கும். உணர்வாய் உணர்த்துவேன் என் மக்கா. வாழ்க்கை போர்க்களமாகிவிட்டது என்று கவலைப்படாதே. உன் தாய் வலியோடு போராடி வென்றதால் தான் நீ இந்த பூமிக்கு வந்தாய். வலி இல்லாத வெற்றி இல்லை. போராடு, உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னோடு தேடல் தொடரட்டும் என் மக்கா. அடுத்தது என்ன நடக்கும் என்று கலங்காதே. எல்லாம் விதிப்படி நடக்கிறது என்று புலம்பாதே. விதியை வெல்ல முடியும். அந்த சூட்சுமத்தை தேடு. கண்ணால் காண முடியாத சக்தி ஒன்று உள்ளது. அதை உணர மட்டுமே முடியும். தேடி பார் உனக்குள் என்னை என் மக்கா.